இன மத பேதமின்றி அனைவராலும் வணங்கப்படுகின்ற மருதமடு மாதாவின் வரலாறு தொடர்பாக Newsfirst கொண்டு வரும் இரண்டாவது தொகுப்பு இன்று.
மன்னாரில் கத்தோலிக்க மக்களின் வாழ்க்கை வரலாறு அந்தளவு மகிழ்ச்சிகரமாக இல்லை. கத்தோலிக்க மக்கள் துன்புறுத்தப்பட்ட அல்லது கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் ஒல்லாந்தர் மீது குற்றம் சுமத்தப்பட்டாலும் மன்னார் வரலாற்றில் கத்தோலிக்க மக்களுக்கு மரணம் நிர்பந்திக்கப்பட்ட வரலாறு அதற்கு அப்பால் செல்கின்றது.
நான் இருப்பது இலங்கை திருச்சபை வரலாற்றில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு இடத்தில், தோட்டவெளி என்கின்றதான இடம். இந்த இடத்தில் தான் குறிப்பாக இந்த சங்கிலியன் அரசன் கத்தோலிக்கர்களுக்கு எதிராக போர் தொடுத்த சந்தர்ப்பத்தில் 600க்கும் அதிகமான கத்தோலிக்கர்கள் இந்த இடத்திலே அவனுடைய வாழ்க்கையானார்கள். அவர்களுடைய உடல்கள் இந்த இடத்தில்தான் புதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திற்கு இன்றும் கூட அதிகமான கத்தோலிக்கர்கள் வருகை தந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதாக இங்கிருக்கின்றதான மதுகுருமார்கள் குறிப்பிடுகிறார்கள்.
1544ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் ஆட்சி புரிந்த சங்கிலியன் சுமார் 600 கத்தோலிக்க பக்தர்களை கொலை செய்வதற்கு ஆணையிட்டதாக வரலாற்று கதைகள் கூறுகின்றன. தோட்டவெளி என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதி அடையாளம் காணப்பட்டு தேவாலயம் ஒன்று அமைக்கப்பட்டாலும் அதன் வரலாற்று சம்பவம் தொடர்பில் அண்மை காலமாக எவ்வித சான்றுகளும் கிடைக்கப்பெறவில்லை. 2007ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டவர்களின் எச்சம் என சந்தேகிக்கப்படும் மனித எச்சங்கள் மீட்கப்பட்டதை அடுத்து இந்த வரலாற்று கதைகள் நிரூபணமாக ஆரம்பித்தன. இந்த துர்ப்பாக்கிய சம்பவத்திலிருந்து உயிர் தப்பிய சிலர் மாந்தை பகுதிக்கு மருதமடு மாதாவின் திருச்சுரூபத்தை எடுத்து சென்று அங்கு ஒரு தேவாலயத்தை அமைத்து வழிபட ஆரம்பித்தனர்.
1544ஆம் ஆண்டு இறுதிப் பகுதியில் மன்னாருக்கு வந்து ஒரு சொற்ப நாட்களுக்குள் பல்லாயிரக்க ஏறக்குறைய 1000க்கு மேற்பட்ட மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்தார் என்று வரலாறு கூறுகின்றது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட சங்கிலியரசன் யாழ்ப்பாணத்திலிருந்து உடனடியாக ஒரு படையோடு வந்து கத்தோலிக்கராக மாறிய இந்த மக்களை கொன்றொழிப்பதில் ஈடுபட்டான். பலரை வாளுக்கு இரையாக்கினான். ஒரு குறுகிய காலப்பகுதிக்குள் ஏறக்குறைய 600 பேர் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்படாமல் மீதி இருந்த இன்னும் சிலர் 200-300 பேர் வரையிலானவர்கள் மன்னார் தீவிலிருந்து தப்பி மாந்தை ஊடாக பெருநில பரப்புக்கு ஓடி வந்தார்கள்.
இன்றளவிலும் மாந்தை மாதா ஆலயம் என்ற பெயரில் இந்த ஆலயம் விளங்குகின்றது. எமது பயணத்திற்கு வழிகாட்டுகின்ற மன்னார் மறைமாவட்ட ஆயரின் செயலாளர் அரித்திரு AJ Muralidharan அடிகளாரின் வழிகாட்டலில் இன்று அழகிய பிரமாண்டமான தேவாலயம் ஒன்று இன்று அமைக்கப்பட்டதுடன் தேவாலயத்தின் ஒரு மூலையில் மடுமாதாவின் திருச்சுரூபம் வைக்கப்பட்டிருந்த பகுதியை இன்றும் காண முடிகின்றது. மாந்தை மாதா தேவாலயத்தில் ஆசிர்வாதம் பெறுகின்ற மாந்தை மக்கள் மடுமாதாவின் திருச்சுரூபம் இந்த தேவாலய வளாகத்தில் இல்லாவிட்டாலும் அவரது அற்புதங்களுக்கு குறைவு இல்லை என்று கூறுகின்றனர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஹெலனாவின் கதை நாளை எதிர்பாருங்கள்.
மரியே வாழ்க.